Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் sweet snack recipe அரிசி மாவு இனிப்பு kolukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிடி கொழுக்கட்டையை டிஃப்ரெண்ட்டாக kolukattai அச்சில் வச்சு செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. sweet kolukattai செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். அரிசி மாவு ஒன் கப், வெல்லம் முக்கால் கப், தேங்காய் பூ கால் கப், பாசிப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், எள்ளு அரை டேபிள் ஸ்பூன், நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தண்ணி ரெண்டு கப்பு. ஃபர்ஸ்ட் ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் எதுவும் சேர்க்காம லோ ஃப்ளேம்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற எள்ளை வறுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதே பேனில் ஆயில் எதுவும் சேர்க்காம பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்துட்டு அதே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அடுத்ததாக வெல்லம் கரைச்சிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இதோட ஒன்றையிலிருந்து ரெண்டு கப்பு வரை தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் இந்த கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெல்லம் கரைய ஸ்டார்ட் ஆகும். தண்ணி கொதித்து வெல்லமெல்லாம் கரைஞ்சிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஃபில்டர் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா வெல்லத்தில் தூசி கல்லுன்னு ஏதாச்சும் இருக்கும், அதனால ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அதே பேன் எடுத்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை கரைசல் பாகுபதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் தண்ணி நல்லா கொதித்து ஹீட் ஆகணும், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பு எள்ளு ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிச்சு வரும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தூவி தான் சேர்த்து விடணும். நீங்கள் மொத்தமாக கொட்டுனீங்கன்னா அது ஒரே இடத்துல கட்டியாக நின்றும். அதனால் மெதுவாக தூவி தூவி தான் சேர்த்து விடணும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். எல்லா மாவையும் தூவி சேர்த்துட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணும்போதும் ரொம்ப சாஃப்டாக மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா kolukattai ரொம்ப ஹார்ட் ஆயிரும். ஸோ ஸ்லோ அண்ட் சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவு வெள்ளை தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க.
நல்லா கலந்து விட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே கொண்டு வந்துடலாம். நான் ஒன்றரை கப்பு தண்ணி சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு அரிசி மாவு ரொம்ப தண்ணி இழுக்கும். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னு தோணுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் சூடான தண்ணியை கொஞ்சமாக தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே இன்னொரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இதை நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் அங்கே இங்கேன்னு நிற்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மாவோட நல்லா ஒன்று சேர்ந்துரும். நல்லா ஒன்று சேர்ந்து வந்த பிறகு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடாக தான் இருக்கும், ஸோ பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன்று போல் பிரட்டி மாவு பதத்துக்கு கொண்டு வர போகிறோம். இதை போல் உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நான் kolukattai அச்சில் செட் பண்ணியிருக்கேன். மோதக அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவை உள்ளே வச்சு செட் பண்ணுங்கள். நல்லா ஒன்று போல் ஷேப்பாக கிடைக்கும், அழகாக இருக்கும். இதை போல் எல்லா மாவையும் அச்சு மோதக அச்சில் வச்சு எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் அச்சில் வச்சு ஷேப்பாக எடுத்தாச்சு. இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ரெண்டாக வச்சு அவிச்சுக்க போகிறோம். சைடுலேயே இட்லி கொப்பரையில் தண்ணி ஊற்றி நான் கொதிக்க வச்சுட்டேன். இப்போது இட்லி தட்டை செட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். இட்லி கொப்பரையில் ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வேக விட போகிறோம். எட்டு நிமிஷம் கழித்து புகை வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லா கொழுக்கட்டையும் நல்லா ஒன்று போல் வெந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா சுட சுட சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மோதக அச்சு இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, கையிலேயே சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே சர்வ் பண்ணால் சுட சுட sweet kolukattai வீட்டிலேயே ரெடி. இது எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். கிட்ஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுக்கு இது சரியான ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகளில் கிடைக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்காம இதை போல் சின்ன சின்ன ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்டியாகவும் இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு பாருங்கள். தொட்டதும் பூ மாதிரி பிரியுது. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.